சென்னை அடுத்த குரோம்பேட்டையில் இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பில் தேசிய தலைவரும் நிறுவனருமான டாக்டர் ரமேஷ் பாபுஜி தலைமையில் விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக ஸ்ரீ மகாலட்சுமி சுவாமிகள் செஞ்சி ராஜா கலந்து கொண்டு விநாயகர் சதுர்த்தி விழா முன்னிட்டு அமைக்கப்பட்ட பத்து அடி உயர ஆபரேஷன் சிந்தூர் விநாயகர் சிலைகளுக்கு சிறப்பு பூஜை செய்து ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கி விநாயகர் சிலைகளை வாகனத்தில் ஏற்றி கொடியசைத்து ஊர்வலத்தை துவக்கி வைத்தனர். குரோம்பேட்டையில் இருந்து இருபத்தி ஆறு சிலைகள் ஊர்வலமாக வேளச்சேரி பிரதான சாலை வழியாக நீலாங்கரை கடற்கரையில் கரைக்கப்படும் என தெரிவித்தனர். இதில் இந்து இயக்க தலைவர்கள், ஆன்மீகவாதிகள், இந்து திருக்கோவில் கூட்டமைப்பு மற்றும் இந்து திராவிட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் ரமேஷ் பாபுஜி பேசுகையில், முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இருந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சிலைகள் இரண்டு நாட்களாக கடலில் கரைக்கப்பட்டன. குரோம்பேட்டையில் இருபத்தி ஆறு சிலைகள் நீலாங்கரை கடற்கரையில் கரைக்கப்படும் எனவும், தமிழக அரசு விநாயகர் சதுர்த்தி விழாவை அரசு விழாவாக நடத்தப்பட வேண்டும், மற்ற மாநிலங்களில் அரசு விழாவாக கொண்டாடப்படுகிறது என்றும், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு டாஸ்மாக் கடைகள் கூட மூடப்படவில்லை எனவும், விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு வாழ்த்து சொல்லாமல் இருப்பது அடுத்து வரும் ஆட்சியில் சிம்மாசனத்தில் அமர வைக்க மாட்டார் விநாயகர் எனவும், அடுத்த ஆட்சியில் பாஜக அல்லது இந்து இயக்கங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டுக்கு உழைத்த தலைவர்கள், அரசர்களின் சிலைகள் வைக்கப்படும் என தெரிவித்தார்.
ஆட்சியின் போது அனைத்து டாஸ்மார்க்குகளையும் மூடுவோம், அனைத்து டாஸ்மாக் கடைகளையும் இழுத்து மூடுவோம்னு சொன்னாங்க. கொரோனா காலகட்டங்களில் கூட வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு முதலமைச்சர் முதல் கொண்டு கனிமொழி முதல் கொண்டு அத்தனை திராவிட முன்னேற்ற கழக பிரமுகர்களும் வீட்டு வாசலிலே நின்று கொண்டு இந்த டாஸ்மாக் கடைகளெல்லாம் இழுத்து மூடுவோம்னு சொன்னாங்க. நான்கு ஆண்டுகள் கடந்து விட்டது. இன்றும் ஏழு எட்டு மாதம் தான் இருக்குது. அடுத்த தேர்தல் வருது. ஒரு கடையும் இழுத்து மூடலை. கீழே சூடு ஏறுற அளவுக்கு ஏறி போயிருக்குது. தலையெல்லாம் சூடு ஏறி போயிருக்குது. மின்சாரத்தினுடைய நாங்கள்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கட்டணும் கரண்ட்டு. நாங்களே அனைத்தையும் அகற்றிவிட்டு எல்லா விதமான இந்த இந்த தேசத்திற்காக உழைத்த அனைத்து அரசர்களுடைய சிலையும் அங்கே அமர்த்துவோம் என்பது கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.